தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வபரகாத்துஹு. ஹஸரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்று குறிப்பில் ஒன்றை நான் படித்திருக்கிறேன். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், சொன்னார்கள், இறைவா, உனக்கு நான் எப்படி நன்றி செலுத்துவது என்று எனக்கு தெரியவில்லை என்று சொன்னார்கள். அல்லாஹு தாலா சொன்னார், இப்பொழுதுதான் நீ நன்றி தெரிவித்தவராக ஆவீர் என்று அல்லாஹு தாலா சொன்னான். ஹதரத் தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிலை எப்படியோ அப்படித்தான் இன்று என்னுடைய நிலையும் இருக்கிறது. உலமாக்களும் இந்த ஜமாத்தார்களும் சுற்று வட்டாரத்தினுடைய ஜமாத்துகளும் எனக்கு கொடுத்திருக்கிற இந்த கண்ணியம், மேன்மை, மரியாதை குறித்து நினைத்து பார்க்கிற போது அவர்களுக்கு நான் எப்படி நன்றி செலுத்துவது என்று புரியாமல் தான் இருக்கிறேன், தெரியாமல் இருக்கிறேன். அதற்கான பகரத்தை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வழங்குவான் என்று துஆ செய்தவை தவிர்த்து வேறு எனக்கு வார்த்தைகள் தெரியவில்லை. பல இடங்களில் நான் சாதனையாளர் என்ற விருதை பெற்றிருக்கிறேன். கடையநல்லூர் சிராஜுல் முனீர் அரபு கல்லூரியில் இருந்தும், பொள்ளாச்சி மாவட்ட ஜமாத், பொள்ளாச்சி வட்டார ஜமாத் சபையில் இருந்தும், இவற்றிற்கெல்லாம் மேலாக தமிழ்நாடு ஜமாத் உலமா சபையில் இருந்தும் சாதனையாளர் விருதுகளை நான் பெற்றிருக்கிறேன். என்றாலும் கூட நான் அப்படி ஒரு சாதனையை பெற்றதாக, சாதனையை செய்ததாக எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. பல காலம் இங்கு நீடித்த காலம் இருந்திருக்கிறேன் என்று சொன்னால் இந்த ஜமாத்தார்கள் தங்களுடைய பாச கயிற்றினால் என்னை இங்கு கட்டி போட்டு விட்டார்கள் என்பதை தவிர்த்து வேறு வழி இல்லை. அந்த வகையிலே தான் இங்கே நீண்ட நெடுகாலம் இங்கே பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹு தஆலா தந்தான். நான் பணி செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல நிர்வாகிகளை நான் சந்தித்திருக்கிறேன். பல நிர்வாகிகள் இந்த உலகத்தை விட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். அந்த நிர்வாகிகள் என்னோடு எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் என்பது மற்ற நிர்வாகிகளுக்கும் அது படிப்பினையாக இருக்கும். அதை இப்பொழுது நான் நினைத்து பார்க்கிறேன். இந்த பணிக்கு நான் இங்கே வந்த காலத்தில் மருகும் இந்த பள்ளியுடைய தலைவர் இஸ்மத் பாஷா அவர்களும் அல்ஹாஜ் E.K. Syed Mohammed Rawther அவர்களும் இங்கே பொறுப்புதாரிகளாக இருந்தார்கள். நான் அப்பொழுது எனக்கு திருமணமாகவில்லை. ஒரு வருடம் கழித்ததற்கு பிறகு எனக்கு திருமணம் நடைபெற்றது. குடும்பத்தை கூட்டி வருவதற்காக வேண்டி பள்ளி வளாகத்திலேயே ஒரு வீட்டை எனக்கு செப்பனிட்டு தந்தார்கள். அப்படி செப்பனிட்டு தருகிற போது நான் ஒரு வார்த்தை, என்னுடைய சகோதரர் ஒலியுல்லா ஹசரத் அவர்களும் இருந்தார்கள். இருவரும் அந்த நிர்வாகிகளிடத்தில் ஒரு விண்ணப்பம் செய்து கொண்டோம். எங்களுக்கு இந்த வீட்டை கட்டி தந்திருக்கிறீர்கள், செப்பனிட்டு தந்திருக்கிறீர்கள், சந்தோஷம். ஆனால் இதனுடைய கரண்ட் பில் இருக்கிறது, அதை பள்ளிவாசலிருந்து நீங்கள் கட்டக்கூடாது, அதை எங்களுடைய பொறுப்பிலே தாருங்கள் என்று நிர்வாகத்தில் நாங்கள் கேட்டுக்கொண்டோம். வீட்டிலே இருக்கிறோம், கரண்ட் பில்லு அது பள்ளிவாசலிருந்து கட்ட வேண்டாம், நாங்கள் கட்டிக்கொள்கிறோம் என்று நாங்கள் சொன்னோம். அப்புறம் அந்த நிர்வாகிகள் என்னை பார்த்து கேட்டார்கள், ஏன் அப்படி சொல்லுகிறீர்கள், கரண்ட் பில்லை நீங்கள் ஏன் கட்ட வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், புத்தகங்கள் படிக்கின்ற ஒரு பழக்கம் இருக்கிறது. இரவு நேரங்களில் புத்தகம் படிக்கிற போது கொஞ்சம் முன்பின் ஆகலாம், கொஞ்சம் அதிகமான நேரங்கள் விளக்கு எரிக்க வேண்டிய நிலைகள் ஏற்படும். எனவே அதை பள்ளிவாசலிருந்து கட்ட வேண்டாம், நாங்களே கட்டிக்கொள்கிறோம் என்று சொன்னேன். அப்பொழுது இந்த நிர்வாகி திரும்ப என்னை கேட்டார், ஏன் நீங்கள் புத்தகம் படிக்கிறீர்கள்? புத்தகம் படிக்கிற பழக்கம் என்று சொல்கிறீர்கள், நீங்கள் ஏன் புத்தகம் படிக்கிறீர்கள் என்று கேட்டார். 4 புத்தகத்தை படித்தால்தான் 4 வார்த்தைகளை மக்களுக்கு நான் சொல்ல முடியும். புத்தகத்தை படிக்காமல் 4 வார்த்தைகள் மக்களுக்கு என்னால் சொல்ல முடியாது. வெள்ளிக்கிழமை தோறும் சில வார்த்தைகள் நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. 4 புத்தகங்கள் படித்தால்தான் என்னால் சொல்ல முடியும் என்று சொன்னபோது அந்த நிர்வாகிகள் அப்படி என்னை மடக்கி விட்டார்கள். அப்படியானால் நீங்கள் புத்தகம் படிப்பது உங்களுக்காக அல்ல, எங்களுக்குத்தான். எங்களுக்காக நீங்கள் புத்தகம் படித்துவிட்டு நீங்கள் ஏன் கட்ட வேண்டும்? நாங்கள் கட்டுவதுதானே முறை என்று அந்த நிர்வாகிகள் சொன்னார்கள். 48 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த இந்த நிகழ்வை இன்று நன்றியோடு நான் நினைத்து பார்க்கிறேன். அவர்களுடைய கபரை அல்லாஹ் தஆலா சொர்க்க பூங்காவாக ஆக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் நான் துஆ செய்து கொள்கிறேன். அப்படி நடந்து கொண்டார்கள் நம்மிடத்தில். அடுத்த கட்டமாக வந்தார்கள் ஒரு பொறுப்புக்கு வந்தவர்கள், இந்த ஊரில் ரொம்ப பிரபலமானவர்கள், இந்து முஸ்லிம்களுக்கு மத்தியில் பாலமாக இருந்தவர்கள் அல்ஹாஜ் ER Sikandar பாஷா அவர்கள் பொறுப்புக்கு வந்தார்கள்.
அவருடைய காலத்தில் ஒரு திருமணம் ஒன்று நடைபெற்றது. மாப்பிள்ளை பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் பைத் ஓதி வந்து கொண்டிருக்கிறார். நிக்கா முடிக்க வேண்டியதுதான், இஷாவுக்கு பின்னால் வந்து கொண்டிருக்கிறது மாப்பிள்ளை. என்னிடத்தில் ஒரு பழக்கம் உண்டு, மாப்பிள்ளை யார், பெண் யார், உறவு முறையா அந்நியமா என்று கொஞ்சம் விசாரிக்கிற பழக்கம் என்னிடத்தில் அப்பொழுது இருந்தது. அப்படி விசாரித்த போது அந்த பெண் வேறு ஒரு வாழ்க்கைப்பட்டு அந்த கணவன் இறந்து 40 நாள் முடிந்துவிட்டது என்பது தெரிய வந்தது. 40 நாள் முடிந்த ஒரு பெண் யுத்தா காலம் முடியவில்லை. 4 மாதம் 10 நாட்கள் யுத்தா இருக்க வேண்டும். 40 நாட்கள் தான் முடிந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த பெண்ணை நிக்காஹ் செய்ய முடியாது. எனவே டக்குன்னு வெளிப்படையாக சொன்னால் எல்லோரும் ஒரு மாதிரியாக போய்விடுவார்கள் என்று கருதி முக்கியமான ஆட்களை தனியாக கூப்பிட்டு இதை சொன்னேன். 40 நாட்கள் யுத்தா என்பது கிடையாது, 4 மாதம் 10 நாட்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னபோது அவர் என்னை பார்த்து கேட்டார், என்ன அதற்கு நீங்கள் புதிய சட்டம் சொல்கிறீர்கள் என்று என்னை பார்த்து கேட்டார். புதிய சட்டமெல்லாம் ஒன்றுமில்லை, இந்த வட்டாரத்தில் உள்ள எந்த உலமாக்களை போய் வேண்டுமானாலும் கேளுங்கள் என்று சொன்னேன். கடைசியாக முத்தவல்லி சிக்கந்தர் பாஷா அவர்களை அணுகி, ஹதரத் அவர்கள் நிக்கா முடிக்க மாட்டேன் என்று சொல்கிறார் என்று சொன்னார்கள். அவர் அங்கே இருந்து இங்கே வந்துவிட்டார். பள்ளிவாசி கூட்டமெல்லாம் இருக்கிறது, மாப்பிள்ளை உட்கார்ந்திருக்கிறார், மாப்பிள்ளையோடு வந்த கூட்டங்கள் எல்லாம் உட்கார்ந்திருக்கிறது. அவர் வந்தார். அந்த நேரத்தில் அரசினர் கலைக்கல்லூரியில் புரொஃபஸராக இருந்த மருகும் வரி என்ற புரொஃபஸர் அவர்களும் கூட வந்தார்கள். என்ன ஹசரத் என்று அவர் சிக்கந்தர் பாஷா அவர்கள் கேட்டார்கள். நான் இந்த விளக்கத்தை சொன்னேன். 4 மாதங்கள் 10 நாட்கள் யுத்தா இருக்க வேண்டும், 40 நாட்கள் தான் முடிந்திருக்கிறது, எனவே நிக்காஹ் முடிக்க முடியாது, அப்படி நடத்தி விட்டாலும் அது செல்லாது என்று சொன்னேன். அப்பொழுது சிக்கந்தர் பாஷா அவர்கள் கூடியிருந்த மக்களை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். நானே அசந்து போய்விட்டேன். அவர் என்ன சொன்னார் என்றால், இந்த ஹசரத்தை ஏன் வைத்திருக்கிறோம் தெரியுமா? நாம் சம்பளம் கொடுத்து இந்த ஹசரத்தை வைத்திருக்கிறோம். எங்கே சம்பளம் கொடுக்கப்படுகிறதோ கொடுப்பவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு கேட்டு நடக்க வேண்டும். வாங்குபவர், சம்பளம் வாங்குபவர், சம்பளம் யார் கொடுக்கிறார்களோ அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுத்தான் நடக்க வேண்டும். இங்கே அப்படி அல்ல. சம்பளம் யார் வாங்குகிறாரோ அவர் சொல்வதை கேட்டுத்தான் சம்பளம் கொடுப்பவர் நடக்க வேண்டும் என்று ஒரு வார்த்தையை சொன்னார். நான் இன்று சம்பளம் நாம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் அவர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நானும் கேட்க வேண்டும், நீங்களும் கேட்க வேண்டும். எல்லோரும் அவருடைய சொல்லைத்தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் அவர் சொல்லுவது சட்டம், மார்க்க சட்டத்தை சொல்கிறார். அவர் சொல்லுவதைத்தான் நாம் கேட்டு நடக்க வேண்டும் என்று ஒரு வார்த்தையை சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போய்விட்டது.
அவர் சொல்வதைத்தான் கேட்டு நாம் நடக்க வேண்டும் என்று சொன்ன அந்த வார்த்தை உண்மையிலேயே பெரிய ஆச்சரியக்குரிய ஒரு வார்த்தை. இப்படி அந்த நிர்வாகிகள் நடந்து கொண்ட நிலையை இப்பொழுது நான் எண்ணி பார்க்கிறேன், நன்றியோடு எண்ணி பார்க்கிறேன். அந்த நிர்வாகிகள் என்னிடத்தில் நடந்து கொண்ட முறை அது. அடுத்து ஒருவர் வந்தார். சர்வே ஷாகுல் ஹமீது என்று சொன்னால் எல்லோருக்கும் தெரியும், மக்கள் எல்லாம் இன்று இருக்கிறார்கள். அவர் நிர்வாகத்திற்கு வந்தார். எனக்கு கோயமுத்தூரில் அப்பொழுது ஹசரத் அவர்கள் சொன்னதைப் போல ஜமாத்துலமா ஈடுபாடு எனக்கு நிறைய உண்டு. அந்த முறையில் அங்கே எனக்கு ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை. வால் போஸ்டெல்லாம் அடித்திருக்கிறார்கள், நோட்டீஸ் எல்லாம் என்னுடைய பெயர் போட்டு அடித்திருக்கிறார்கள். அந்த காலத்தில் நான் அவசரமாக என்னுடைய ஊருக்கு ஒரு காரியமாக செல்ல வேண்டியிருந்தது. அப்பொழுது நோட்டீஸ் எல்லாம் இங்கே வந்திருக்கிறது. நிர்வாகிகள் எனக்கு தகவல் தந்திருந்தார்கள். அப்பொழுது செல்போன் சரியான இல்லாத காலம் அது. இந்த மாதிரி கோயம்புத்தூரில் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு மீட்டிங், நீங்கள் போக வேண்டும் என்று இங்கே வந்திருக்கிறது என்று. அப்பொழுது நான் சொன்னேன், இப்பொழுது என்னால் போக முடியாது, எனவே நான் ஒரு தந்தியை கொடுத்து விடுகிறேன், தற்சமயம் என்னால் கலந்து கொள்ள முடியாது என்று தந்தி கொடுத்து விடுகிறேன் என்று என்னுடைய நிர்வாகிகளுக்கு நான் சொன்னபோது அந்த நிர்வாகி சர்வே ஷாகுல் மீது அவர்கள் மருகமாகிவிட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், ஹசரத் நீங்கள் எந்த தகவலும் கொடுக்க வேண்டாம், உங்களுடைய ஊரில் உங்களுக்கு என்ன வேலை இருக்க அத்தனையும் செய்துவிட்டு சாவகாசமாக வாருங்கள், அந்த தகவலை நாங்கள் கொடுத்துக் கொள்கிறோம், நீங்கள் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி அந்த நேரத்தில் ஒரு ஆளை கோயம்புத்தூருக்கு நேரே அனுப்பி, செல்லப்பாராவத்தி என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவரை நேரே அந்த இடத்தில் அனுப்பி அந்த கூட்டம் நடத்துகின்ற அந்த மக்களிடத்தில் எங்களுடைய ஹசரத் அவசரமாக ஊருக்கு போயிருக்கிறார், கலந்து கொள்ள முடியாது என்ற செய்தியை நேரில் ஆளை அனுப்பி சொல்ல சொன்ன நிர்வாகிகள் உண்டு. அதை இப்பொழுது நினைத்து பார்க்கிறேன். அடுத்து ஒரு நிர்வாகி வந்தார், இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார், சரியான இயலாத நிலை இருந்து கொண்டிருக்கிறார், அதனால் அவர் வரவில்லை. என்னுடைய மகனுக்கு திருமணம் நடைபெற்றது. அப்படி திருமணம் நடைபெற்ற போது அவர் சொன்னார், ஹசரத் இந்த வீடு உங்களுக்கு புதுசாக உங்களுடைய மகனுக்கு திருமணம் நடைபெறுகிறது, அதனால் இந்த ரூமையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அதிகபட்சமான ஒரு ரூமை ஏற்படுத்தி தந்தவர் அவர். இப்படி இத்தனை ஆண்டு காலங்களாக இங்கே நான் பணிபுரிந்திருக்கிறேன் என்று சொன்னால் அந்த நிர்வாகிகள், எல்லா நிர்வாகிகளும் என்னிடத்திலே நடந்து கொண்ட இந்த நடைமுறைகள் தான் காரணம். இங்கே ஆரம்பத்தில் இந்த கூட்டம் நடைபெறுவதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற போது மடத்துக்குளம் பள்ளி பேஷுமாம் மௌலானா மஹது மதரத் அவர்கள் இந்த ஊரினுடைய முக்கியஸ்தர்களுக்கு மத்தியில் ஒரு சில வார்த்தைகளை சொன்னார்கள். அதை இந்த கூட்டத்திலே இங்கே சொன்னார்கள். ஹசரத் அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் இங்கே பணி செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் சீதேவிகள், இந்த மக்களை பார்த்து, நம்முடைய ஜமாத்தை பார்த்து அவர் சொன்னார், நீங்கள் சீதேவிகள், நீங்கள் சாலிகான மக்கள், நீங்கள் சாலிகான சீதேவிகளாக இருக்கின்ற காரணத்தினாலே தான் ஹசரத் அவர்கள் இத்தனை காலமும் இங்கே பணி செய்ய முடிந்திருக்கிறது என்ற ஒரு வார்த்தை சொன்னார். அதுதான் உண்மை.
எனவே இந்த மக்கள் என்னோடு அரவணைப்போடு நடந்து கொள்ள அந்த நடைமுறை இருக்கிறது, அதுதான் என்னை இங்கே கட்டி போட்டு விட்டது என்பதை தவிர்த்து வேறு இன்னும் சொல்வதற்கு இல்லை. எனவே பல இடங்களில் சாதனையாளர் என்ற விருதை நான் பெற்றிருந்தாலும் கூட அதனுடைய சிறப்புக்கும் புகழுக்கும் உரித்தானவர்கள் இந்த ஊருடைய நம்முடைய ஜமாத்தார்கள் என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன். எனவே இத்தனை பெருமைகளையும் அதற்கு ஆக்கி தந்த நம்முடைய ஜமாத்து உலமா உறுப்பினர்கள், ஜமாத்து உலமா பெருமக்கள், நம்முடைய நிர்வாகிகள், சுற்றிலும் இருக்கின்ற பள்ளியினுடைய நிர்வாகி அத்தனை பேரும் எனக்கு நெருக்கமானவர்கள், நம்முடைய ஜமாத்தார்கள். இத்தனை பேருக்கும் அல்லாஹு தாலா உரிய நன்மையை பகரத்தை அவர்கள் வழங்குவான் என்ற துவாவோடு இந்த ஏற்புரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.